ஸோ இது பிக் பாஸ் சீசன் செவன் பார்த்தீங்கன்னா நாளையோட முடிய போகுது. ஸோ ஓல்டு எவிக்டான கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இப்போ உள்ளே இருக்கிறாங்க. அப்போது நிக்ஷன் அண்ட் விசித்ரா பேசின ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அதே போல் நிக்ஷன் பிரதீப் பற்றியும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பேச அதுக்கும் பார்த்தீங்கன்னா விசித்ரா நிக்ஷனை வந்துட்டு திட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே பிரதீப் பற்றி ரவீனா பேசிகிட்டு இருந்ததுக்காகத்தான் ரவீனாவுக்கும் பிக் பாஸ் வார்னிங் கொடுத்துருக்கிறாரு. இந்த நிலையில் அதை தொடர்ந்து நிக்ஷனும் பிரதீப் பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கிறாரு. அதே போல் ஐஷு பிக் பாஸ் வீட்டுக்கு மறுபடியும் வந்தால் நான் இதை தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா வெளிப்படவே வெளிப்படையாகவே நிக்ஷன் சொல்லியிருந்த நிலையில் இதெல்லாம் உலகமாக நடிப்படா சாமி இந்த மாதிரியா நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா நிக்ஷனை கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசனில் எல்லாருமே ஓல்டு கண்டஸ்டன்ட்ஸ் ஃபைனல் டேஸில் உள்ளே வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதில் நிக்ஷன் அண்ட் விசித்ரா இவங்களுடைய வருகைக்காக பலருமே காத்துட்டு இருந்தாங்க. காரணம், நிக்ஷன் வினுஷா கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்குறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் காத்துட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா நேற்று நடந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னொரு சம்பவமும் நடந்தது. அதாவது நிக்ஷன் இந்த சீசனில் கலந்துக்கும் போது ஐஷு இந்த சீசனில் கலந்துக்குவாங்களா அப்படிங்கிறதுமே பலருடைய கேள்வியாக வந்துட்டு இருந்துச்சு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருடைய நடவடிக்கையை பார்த்து ஐஷுவோட அப்பா கடுமையான கோபத்தில் தன்னுடைய அதிருப்தியை வந்துட்டு வெளிப்படுத்தி இருந்தார். அதே போல் நிக்ஷன் வெளியேறும்போது கூட தன்னுடைய சந்தோஷத்தை வந்துட்டு ஐஷுவோட அப்பா காமிச்சிருந்தாரு. இந்த நிலையில நேற்று நிக்ஷனும் விசித்ராவும் பேசிட்டு இருக்கும்போது விசித்ரா நிக்ஷன் கிட்ட நீ வெளியே போய் எல்லாரையும் பாத்தியா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு நிக்ஷன் எல்லாரையும் மீட் பண்ண, ஆனால் ஒருத்தரை மட்டும் தான் பார்க்க முடியலையே இந்த மாதிரியா தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்க, அதுக்கு விசித்ரா தெரியும் தெரியும் நானும் உங்கள் நியூஸ் எல்லாம் பார்த்தேன் இந்த மாதிரியா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா.
அதுக்கு நிக்ஷன் ஐஷு மறுபடியும் வந்தா நானும் ஐஷுவும் கேமரா முன்னாடி போய் சொல்ல போகிறோம், நாங்கள் கண்டென்ட்டுக்காகத்தான் உள்ள அப்படி நடந்துக்கிட்டோம், எங்களுக்குள்ள வேற எந்த உறவு முறையும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் விளக்கம் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு விசித்ரா நீ இந்த பேச்சை விட்டுடு, அங்கே வெளியே ஐஷுவோட அப்பா ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு, ஸ்டேட்டஸ் எல்லாம் வேற பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு நிக்ஷன் சிரிச்சிட்டு இருக்கிறாரு. அதோட நானும் ஐஷுவும் காமெடிக்காகத்தான் அப்படியெல்லாம் பண்ணணும் பண்ணோன்னு சொல்லிட்டு இந்த கதைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறோம்னு சொல்லிட்டு மறுபடியும் தன்னுடைய மாஸ்டர் பிளானை நிக்ஷன் சொல்லிக்கிட்டு பிரதீப் இனி உள்ள திரும்பி வருவாரா அப்படிங்கிற மாதிரியா கேட்க, அதுக்கு விசித்ரா பிரதீப் கதையை பற்றி பேசுனதுக்கு தானே இப்போ தானே பிக் பாஸ் திட்டுனாரு, அதனால் பிரதீப் பற்றி பேசாதன்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்டு நிக்ஷன் பார்த்தீங்கன்னா பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாரு. இப்படியா நேற்று வந்துட்டு ஒரு உரையாடல் நடந்துச்சு. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வர நிலையில இவ்வளோ பட்டம் இந்த நிக்ஷன் திருந்த மாட்டாரான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் சிலர் நிக்ஷனை கலாய்ச்சிட்டு இருக்க நிலையில என்னதான் பிரதீப்பை வெளியே அனுப்பிட்டாலுமே பிரதீப்பை பார்த்து இவங்களுக்கு பயம் பயங்கரமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா பிரதீப்போட ரசிகர்கள் இந்த நேரத்துலையுமே பயங்கரமாக கெத்து காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
பட் கண்டிப்பாக பிரதீப் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் டைட்டில் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரியா நாமெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ரெட் கார்டோட அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. ஸோ அகெயின் அவரை வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரலை. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ஸுடைய ஃபோட்டோஸும் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் கூட பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ஃபோட்டோ மட்டும் அதில் வந்துட்டு இல்லை. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரதீப்போட ரசிகர்களுக்கும் பிரதீப்புக்குமே ஒரு பயங்கர ஹர்ட்டிங்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஸோ எனிவே நிக்ஷன் இப்போ ஐஷு பற்றி சொன்னதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.